ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த டிசைன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. இந்த டிசைனுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா கேன்வாஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். அப்புறம் லைனிங் கிளாத், மெயின் கிளாத் பார்த்திங்கன்னா டபுள் கலராக இருந்தாலும் நல்லாயிருக்கும், இல்லாட்டினா சிங்கிள் கலரில் தைச்சாலும் கூட நல்லாயிருக்கும். இந்த டிசைனுக்கு ப்ரைஸ் எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா டிசைனுக்கு மட்டும் ஐநூறுரூபாயில் இருந்து அறநூறுபா வரைக்கும் வாங்கிக்கலாம். பேக் நெக் டிசைனுக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு அந்த மாதிரி ஸ்கேலப் யூஸ் பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டுக்கு தனி அமௌண்ட்டு, ஸ்லீவுக்கு தனி அமௌண்ட்டு வாங்கிக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜும் சேர்த்து நம்ம வாங்கிக்கணும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேலப் டிசைனுக்கெல்லாம் பேசிக் வந்து முந்நூறுரூபாய் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி வாங்கிக்கணும். அதுக்கு மேலே ஒவ்வொரு டிசைனை பொறுத்து நம்மளுக்கு அமௌண்ட்டும் கூடுதலாகவே வந்துக்கிட்டு இருக்கும். இந்த டிசைனோட கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங் நான் லென்த்து வீடியோவில் அப்லோடு பண்ணியிருக்கேன். டிசைன் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.